வணக்கம். நட்சத்திர தோஷங்களும் பரிகாரங்களும் என்ற பதிவில் அடுத்ததாக பார்க்கக்கூடியது பூரம் நட்சத்திரம். இந்த பூரம் நட்சத்திரத்தில் நான்கு பாதங்களுமே சிறிதளவு தோஷமுள்ள நட்சத்திரம். இதற்கு parikaram என்னவென்றால் ருத்ராபிஷேகம் செய்தால் சகலவிதமான பிரச்சனைகளும் நிவர்த்தியாகி வாழ்க்கையில் மேம்பாடு ஏற்படும். இந்த பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நான்கு பாதத்தை சார்ந்தவர்களும் அருணம் மகாசைரம் இந்த இரண்டையும் பாராயணம் செய்வது, அதுடன் ஆதித்ய ஹிருதயத்தை தினந்தோறும் படிப்பது, அனுதினமும் அதிகாலை சூரிய உதயத்தின் போது சூரிய நமஸ்காரம் செய்வதும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அனைத்து விதமான தோஷத்தையும் நிவர்த்தி செய்யும் parikaram இதுவாகும். மேலும் வெள்ளிக்கிழமை நாளில் சுக்கிர பகவானை வழிபாடு செய்தால் வாழ்வில் அனைத்து விதமான சகல சந்தோஷங்களும் வசதியான வாழ்க்கையையும் பெற முடியும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆண்டாளை வழிபாடு செய்வதும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இது திருமண தடையை நீக்கித் தரும். திருமண வயது வந்தும் நல்ல வரன் அமையாமல் திருமணம் தள்ளி போய் கொண்டிருப்பவர்களுக்கு திருமண பாக்கியம் அமையும். சிறப்பான வாழ்க்கை, அந்யோன்யமான கணவன் மனைவிகள் என்ற நிலை ஏற்படும். என்னிடம் ஜாதக பலன் கேட்க விருப்பமுள்ளவர்கள் இந்த பதிவில் உள்ள வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளவும். ஜாதக பலன் சொல்வதற்கு கட்டணம் செலுத்த வேண்டும். நன்றி.